அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இரவினில் ஆட்டம் படத்தினுடைய தயாரிப்பாளர் அருமை தம்பி சேலம் சேகர் அவர்களே, தயாரிப்பாளரின் மனம் கோணாமல் ஆரம்பம் தொட்டு முடியும் வரை, படம் வெளியீடு வரை உடனிருந்து உதவி செய்கிற ஒப்பற்ற இயக்குனர் அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்களே, அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, என் அருமை தம்பி தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பு செல்வன் அவர்களே, அற்புதமான இயக்குனர்கள். நான் பல மேடைகள் பார்த்திருக்கேன். வாரத்தில் எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த விழாவுக்காக கூப்பிடுறாங்க. வந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறோம். உதட்டிலிருந்து பேசி பழக்கம் கிடையாது. உதடு அசைவு தெரியுமே தவிர அந்த ஆழ் மனதிலிருந்து இறைவா இந்த படத்தை காப்பாற்று, தயாரிப்பாளரை காப்பாற்று, தயாரிப்பாளர் வாழ வேண்டும், வெற்றி பெற வேண்டும், அடுத்து படம் தயாரிக்க வேண்டும் என்ற நல்ல மனதுடன் அவரோடு ஒத்துழைத்து படத்தை சிறப்பாக எடுத்து முடித்து தந்திருக்கிற இயக்குனரை காப்பாற்று, அப்புறம் நடிகர்களை காப்பாற்று. ஏன்னா நடிகர்களை காப்பாற்றா 4000 பேர் இருக்கான், நடிகர்களை காப்பாற்றா நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணை காப்பாற்றா இங்கே தான் இருக்காங்க. ஏன்னா இது வந்து 2-3 படம் பார்த்தேன். அது நடித்த படத்துல வந்து மேடையில் உட்காருது. ஒரு நடிகர் நடிகருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. பொறுப்பு இல்லைன்னா அந்த பொறுப்பில்லாத நடிகர்களை நான் கொஞ்சம் வெறுப்பாக தான் பார்ப்பேன். அது எவ்வளோ பெரிய கில்லாடியா இருந்தாலும். ஏன்னா தயாரிப்பாளர் இல்லாம, தயாரிப்பாளர் விட இயக்குனர் இல்லாம நடிகர்கள் இல்லை. இந்த தம்பி டாலா படத்துடைய இயக்குனர் பாபு கே கணேஷ், நான் தம்பி இப்பதான் பார்த்தேன். படம் இதுக்கு முன்னால பார்த்தேன். ஏன்னா சாதாரணமாக வந்த ஒரு படம் பெரிய படம் ஆயிடுச்சு. சின்ன படம் பெரிய படம் பேசுறாங்களா? நான் அடிக்கடி பேசுற சப்ஜெக்ட், யாரும் சின்ன படம் மட்டும் சொல்லாதீங்க. 5 கோடியில ஒரு படம் தயாரித்து 50 கோடி வசூல் பண்ணது இல்லையா, அதுதான் பெரிய படம். 100 கோடியில தயாரிச்ச 50 கோடி லாஸ் பார், அது எவ்வளவு பெரிய ஹீரோ இருந்தாலும் அது கேவலமான படம். படம் என்பது பணம் செலவு பண்றதுல பெரிய பட்ஜெட் சரி, அதுல இல்ல. சின்ன முதலீடு பண்ணி கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர் அற்புதமா வேலை வாங்கி அந்த படத்தை வெற்றி படமாக்கிற இயக்குனர்கள் கையில் இருக்கு. நான் அதனாலதான் இயக்குனர்களே நீங்களும் வளரணும். எப்போ வளருவாங்க? தயாரிப்பாளரை காப்பாத்திட்டா வளருவாங்க. தயாரிப்பாளர் போயிட்டாரு, ஆனா இயக்குனர் பெருசாயிட்டாருன்னா அது வெற்றியே கிடையாது. அந்த ஒரு சைட்ல உறுத்திக்கிட்டே இருக்கும். நாம வளர்ந்துட்டோம், ஆனா நம்ம தயாரிப்பாளரை காப்பாற்ற முடியல. இது நடிகர்கள்ட்ட இருக்காது, நடிகர் நடிகைகிட்ட இருக்கவே இருக்காது. காசு எப்போ வரும்? டப்பிங் முன்னால எவ்வளோ வாங்கிட்டு அவர் உருவிடலாம். அதாவது நான் முன்னால் சொல்லுவேன், கோயம்புத்தூர் தம்பி சேலமே வச்சுங்க, சேகர் சேலத்திலிருந்து வரும்போது பணத்தோட கார்ல வர்றாரு. சென்னையில படம் எடுக்கிறாரு. ஏதோ 4 தம்பிகள் நடிகர்கள் வச்சு இயக்குனர் துணையோட பார்க்கிறாரு. சரி, நம்பிக்கை இருக்கு, இந்த தம்பியை போடலாம் அப்படின்னு அஜித் மாதிரி ஒரு ஹீரோவை போட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த படம் வெற்றி. முதல் படம் அஜித்தால் அல்ல, அந்த இயக்குனரால். அந்த இயக்குனர் தான் அஜித்தை அறிமுகப்படுத்தினாரு. படம் வெற்றி. அஜித்தை தேடி போயிட்டாங்க நம்ம ஆளுங்கெல்லாம், இயக்குனரை விட்டாங்க. இது இயற்கையா அஜித்துக்கு மட்டும் சொல்ல, எல்லா ஹீரோவுக்கும் சொல்றேன். ரஜினி சாரு பாலச்சந்தர் கிட்ட கிடைச்சாரு. பாலச்சந்தர் மட்டும் ரஜினியை கண்டுபிடிக்கலன்னா ரஜினி இருப்பாரான்னு தெரியாது. எந்த டைரக்டர் கிட்ட எந்த ஒரு களிமண், இந்த களிமண்ணை அழகிய பொம்மையாவோ அழகிய கடவுளாவோ அழகிய குரங்காவோ ஆக்குவது இயக்குனர். ஆகவே இங்க எங்க தம்பிகள் அத்தனை பேருமே ஒரு பொறுப்புள்ள அற்புதமான தம்பிகள். இந்த பேர் இதுல எனக்கு அதான் இது ஒரு சிறப்பு மிக்க விழாவாக நான் கருதுறேன். Mara Rajendran, LG Ravindran, CM Durai Anand, KS Udhayakumar hero நல்லா பண்ணியிருந்தார், அற்புதமாக பண்ணியிருந்தார்.